என்னம்மா?
நானும் கொஞ்சம் திருகட்டுமா?
வேண்டாண்டியம்மா, உங்க அப்பா பார்த்தா தாயினோட பார்க்காம வெட்டி போடுவேன்.
கொஞ்சம் நிறுத்து. நீ தாத்தாவை எப்படி கூப்பிடுவ?
இது என்னடி வம்பு, எங்க தாத்தாவை தாத்தான்னு தான் கூப்பிடுவேன்.
அது இல்ல அப்பத்தா, உங்க வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடுவ?
அதை ஏண்டி பழைய கதையெல்லாம் கிளறிக்கிட்டு? ஆசையா இருந்தா மாமான்னு கூப்பிடுவேன், அதுக்கு மேல ஆசை வந்தா மச்சான்னு கூப்பிடுவேன், அதுக்கு மேல ஆசை வந்தா டேய் கிழவான்னு கூப்பிடுவேன்.
மாமோய் மாமோய் மாமோய்.
எதுக்குடா இப்படி திடுக்குன்னு எந்திரிச்சிட்ட?
இல்ல, யாரோ என்னை மாமோயின்னு கூட்டமா இருந்துச்சு.
ஆமா, சோழ வந்தான்ல சொந்தக்கார பொண்ணு இருக்கு, அவ வந்து கூப்பிடுவா. எலே, உனக்கு பித்தம் தலைக்கு ஏறிடுச்சு, விடிஞ்சுதும் அம்மியில இஞ்சிய வச்சு நசிக்கிற வேண்டியதுதான்.
ஐயோ, மறுபடியும் இங்க சார். ஐயோ, ஆள விடுங்க ஐயா.
தூங்கு மூஞ்சி பையன். அண்ணே தூங்கிட்டான். எல்லாம் எனக்கு தெரியும்டா, பேசாம இரு.
எந்த சாவி பார்த்தாலும் திறக்க மாட்டேங்கிறான்.
மெதுவா பேசுங்க, எந்திரிச்சா போறான்.
இவனா? இவனை பத்தி தெரிஞ்சுதான்டா வந்திருக்கேன். டேய் விநாயகா, டேய் டேய், முதலாளி வந்திருக்கேன்டா, சாவியை குடுறா.
அதுக்கு சாவியாது, இந்த கம்பியை போடு வந்துடும்.
ரொம்ப நாளா தோல் செருப்பு போடணும்னு ஆசை. ம். விநாயகா விநாயகா,
ஆ ஆ நீயே கலட்டிக்க.
சட்டையை கழட்டி கொடுப்பா. நமக்கே தச்ச மாதிரி இருக்கு. விநாயகா வரட்டு வாப்பா, உடம்ப பாத்துக்க.
டேய் டேய், ம் ம் வடக்கு எங்க இருக்கு?
இதுதான் வடக்கு.
ம் இங்கதான் இருக்கா?
இதையும் ஏன் விடுவானே. ம்.
ம் ம்
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
யோ, இது என்ன பஸ்ஸா? கைய காட்டி நிறுத்துற?
எங்க போறீங்க?
கடைக்குத்தான்.
கடைக்கா? யார காவலுக்கு போட்டிருக்கீங்க?
சரியான ஆளைத்தான் யா போட்டிருக்கிறேன். அவன மாதிரி கிடைக்காது ஐயா.
அப்படியா?
அவன் காவல் தெய்வம் ஐயா.
காவல் தெய்வமா? போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை.
பார்க்கத்தானே போறேன்.
போங்க போங்க.
போச்சா போச்சான்னு எனக்கு போட்டியா கடை வைக்கணும்னு பார்த்தான். ராவோட ராவா எவனோ எல்லாத்தையும் மொத்தமா தள்ளிட்டு போயிட்டான். மூஞ்சி
போகிறதாயா?
அட பாவி, தள்ளியா தள்ளியா. ஐயோ ஐயோ, எந்திரா எந்திரா.
ஆ தூக்கம் வருதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். வடக்கே எதுமா?
ஐயோ, கடை திறந்து கிடக்குது. கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்கிறான். இல வடக்க தலை வச்சு படுக்காதடா, சுத்தமா வலிச்சுக்கிட்டு போயிடும்னு. இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். இல எந்திரா எந்திரி. இல என்னையே முறிச்சிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா?
என்ன கூட்டமா வந்திருக்கீங்க? துணி தைக்க வந்தீங்களா?
உன்னை கிழிக்க வந்திருக்கிறாங்க.
ஏன்?
ஏனா கடைய பாடுறா.
ஐயோ முதலாளி, கடையை காணா, வித்து பிடிக்கல.
கடையை காணும்னு என்னையே கேக்குறியா? உன் மேல பாரு.
ஏன் என் மேல கண்ண? ஐயோ என் சட்டை காணாமே, அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே.
கடைக்கு வழி, கடைக்கு வழி, கடைக்கு வழி.
என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி.
அட பாவி, கடையை நிர்வாணம் ஆக்கி விட்டியடா.
என் சக்குவுக்கு ஜாக்கெட்லாம் தைச்சு வச்சிருந்தானே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
மூதேவி, சக்குவுக்கு ஜாக்கெட் போச்சா? ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களா எனக்கு பிராக்கெட் போட்டு உதப்பாங்க போல.
வாங்கிக்க.
போடா.
மூணாவது வேலை போச்சு, முதலாளி சாகலையே.
அம்மாடி, எல்லாரும் என்ன மன்னிச்சுக்குங்க, உங்க ஜாக்கெட் எல்லாம் திருட்டு போயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு மாசத்துக்கு ஜாக்கெட் இல்லாம அலையுங்க. தள்ளுங்கய்யா, தள்ளுங்கம்மா, தள்ளு. இங்கதானே என் சைக்கிள் நிக்க வச்சிருந்தேன், எங்க போச்சு? யாராவது பாத்தீங்களா?
பாக்கலையே.
அட பாவி, கடைதான் திருட்டு போச்சு. சைக்கிள்ல வீடு வீடா ஏறி ஊறுகா பொட்டலம் போட்டு பொழப்பு நடத்தலான்னு பார்த்தேன், அதையும் ஒரு பையன் தள்ளிட்டு போயிட்டான். இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்? வரலடா.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த ஐயா கும்பிடுறேங்க.
உப்ப நைஸா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா. அட சே, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி செல்வமாக வடக்கு விநாயகம்.
ஓ, நீதானா? காலையிலேயே உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னாரு.
இந்தாங்க மோர குடிங்க.
அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க.
ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், தாறு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய், நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தண்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழுதான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய், நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற? ஏய், இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
சங்கூதர வேலை.
சங்குதர வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் பிடிச்சி நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்குனீங்கன்னா போதும், கரண்டுல தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவங்களே நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாலிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
திருவேட்ட ஒரு மிட்டாய் கொடுறா.
அட போயா, போன திருவிழாக்கு அஞ்சு காசுக்கு முட்டாய் வித்தாங்க, இப்ப இருபத்தஞ்சு காசு கேக்குறாங்க.
நான் கூட சின்ன பிள்ளை இருக்கும்போது முக்கா துட்டுக்கு மூணு சவு மிட்டாய் கொடுத்தாங்களா?
அங்கேயே போய் நீ வாங்கிக்க.
என்னடா இது?
இந்தாண்ண பொங்க சோறு.
ஏது
அது குடுத்துச்சு.
வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஐயோ ஐயோ அண்ணா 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 எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க.
இந்தாங்கடா, அடிச்சுக்கிறாம சாப்பிடுங்க. இங்க வாடா. உங்க வீட்டுல எல்லாரும் வந்துட்டாங்களா? எங்க?
அதோ.
இது வரைக்கும் பத்தூரு காளைகளை பிடிச்சு அடக்கிட்டீங்க. ஆனா இப்போ கடைசியா வரப்போறது கள்ளம்பட்டி காளை. இந்த காளைக்கு சொந்தக்காரரு.